திருத்துறைப்பூண்டியில் தமிழக அரசு சார்பில் பொங்கல் சிறப்பு தொகுப்பு. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நகரம் மற்றும் ஒன்றியத்துக்கு உட்பட்ட அனைத்து கிராம நியாய விலைக் கடைகள் மற்றும் தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கிகளில் தமிழக அரசு சார்பில் பொங்கல் சிறப்பு தொகுப்பு வழங்கப்பட்டது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு மற்றும் 3000 ரூபாய் ரொக்கத்தொகை வழங்கப்பட்டது. திருத்துறைப்பூண்டி சிங்களாந்தி தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கியில் நடைபெற்ற நிகழ்வில் நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன், திமுக நகரச் செயலாளர் RS Pandian ஆகியோர் பயனாளிகளுக்கு தொகுப்புகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் திமுக ஒன்றிய நகர நிர்வாகிகள் மற்றும் கூட்டுறவு வங்கி அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று பொங்கல் தொகுப்பை பெற்று சென்றனர். செய்தியாளர் ஜலித்.
2026 உங்கள் திருநாளுக்கு இனிப்பாக இனிப்பாக உங்கள் பரிசு வழங்கிய முதல்வருக்கு வணக்கம். வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். வரம்பிய ஊராட்சி மக்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். வெற்றி பெற, வெற்றி பெற.